அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. தமிழ்நாடு அரசு கிட்ட Arappor Iyakkam வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. கரூர் மாவட்டத்துல கரூர் தாலுக்கால திருமாநிலையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ஜாஸ்மின், வேலுசாமி அவங்க நேற்றுக்கு நேற்றைய தினம் என்கிட்ட பேசியிருந்தாங்க. நேற்று இரவு கிட்டத்தட்ட அவங்களுடைய மாடு ஏழு மாடு நேற்றைய தினம் இறந்து போய்விட்டதாகவும், அப்புறம் மீண்டும் இன்னும் காலையில என்ன தெரிவிச்சாங்கன்னா இன்னொரு இரண்டு மாடுகள் இறந்து போயிடுச்சு, மொத்தம் கிட்டத்தட்ட ஒன்பது மாடுகள் இறந்து போய்விட்டது கடந்த பத்து நாட்கள்ல மட்டுமே அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. எதனால அப்படின்னு பார்த்தா போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு வெட்டினரி டாக்டர் வராங்க, அவங்க வந்து செக் பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. ஆனால் அறிக்கை இது வரைக்கும் கையில ஒரு மாடுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அந்த தண்ணீர் அவங்களுடைய கிணறு தண்ணீரை வந்து எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. ஆனால் வந்து அறிக்கை எதுவும் இதுவரை இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக தெரிகிறது. தினமும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒவ்வொரு மாடு இறந்துகிட்டே வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல நிறைய சாயப்பட்டறைகள் இருக்கு இருக்கிறது. இந்த சாயப்பட்டறைகள் வந்து ரொம்ப முக்கியமா மழை காலத்துல அவங்க ட்ரீட்மெண்ட்டே பண்ணாம அந்த அமராவதி ஆறுல வந்து திறந்து விட்டுறாங்க. அதன் மூலமா எங்க கிணறு மாசடைஞ்சதாக தெரிகிறது. அதனால அந்த தண்ணீரை இவங்க இந்த மாடுகள் வந்து உட்கொண்டு இந்த மாதிரி இறந்து போயிட்டு இருக்கிறதா நாங்க சந்தேகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய மிக முக்கியமான ஒரு கடமை. எதனால் இறந்தது, அந்த உறுப்புகள் வந்து எதனால ஃபெயிலியர் ஆச்சு மாடுகளுக்கு? ஓரலா வந்து அந்த வெட்டினரி டாக்டர்லாம் பண்ணும்போது இந்த தண்ணீர் கண்டாமினேட்டட் தண்ணீரை குடிச்சதுனாலதான் இந்த மாதிரி ஆயிருக்குங்கிறத சொல்றாங்க. அதனால கூட ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனால் அது அறிக்கையாக இதுவரை கையில எதுவுமே கொடுக்கல. அப்போ தொடர்ந்து அவர்கள் போராட்டம், கருப்பு கொடி போராட்டம் கூட பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தான் இந்த கிராமம். அப்ப அப்படி இருக்கும்போது ஏன் இதை வந்து மூடி மறைக்கக்கூடிய ஒரு வேலையாக இது தெரிகிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இருபது மாடு வைத்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட அதுல ஒன்பது மாடுகள் கிட்ட வரிசையா ஒவ்வொரு நாளும் இறந்து போகுது அப்படின்னும் போது அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் சீர்குலையுது, அந்த மாடுகளுடைய உயிரே பறிப்போகுது. அண்டு இன்னும் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் இருக்கு. அப்போ இதை உடனடியாக கண்டு அறிந்து, இதற்கான காரணத்தை கண்டு அறிந்து அதை நிறுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய மிக முக்கியமான கடமை. ஒருவேளை சாயப்பட்டறைகள்னால வந்திருந்ததுன்னா அந்த சாயப்பட்டறைகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ளணும்.
அது கிரிமினல் நடவடிக்கை வரை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. அப்போ இதுல என்ன உண்மை அப்படிங்கிறத உடனடியாக அரசாங்கம் கண்டறிந்து இந்த விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறத நம்ம Arappor Iyakkam இன்றைய தினம் ஒரு புகாராக ரொம்ப முக்கியமாக ஒன்று என்ன கேட்கிறோம்னா, முதல்ல இதுல வெளிப்படைத்தன்மை, இதற்கான காரணம் என்ன, இப்படி வரி வரிசையாக மாடு இறந்து போவதற்கான காரணம் என்ன என்பதை வெளிப்படையாக அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்துல இதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் அந்த சாயப்பட்டறைக்குடைய அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த கெமிக்கல்ஸ் வந்து தண்ணீர்ல கலந்ததுதான் அப்படின்னா, அந்த சாயப்பட்டறைகளை மூடுவது, அந்த சாயப்பட்டறைகள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுப்பது மிக மிக அவசியமானது. அதை உடனடியாக அரசாங்கம் உண்மையை கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறோம். அதிகாரிகள் இவ்வளவு நாட்களாக பத்து நாட்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதிகாரிகள் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டாக இருக்கட்டும், இல்ல கால்நடைத்துறையாக இருக்கட்டும், ஏன் இவ்வளவு மெத்தனமாக இருக்கிறார்கள்? அவங்க உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுத்து மேலும் மேலும் உயிர்கள் போவதை தடுத்திருக்கலாம். அப்ப அப்படி செய்யாம ஏன் இது இதற்கான காரணத்தை ஏன் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ அந்த அதிகாரிகள் அப்படி சரியாக வேலை செய்யவில்லை, ஒரு ஒமிஷன் அண்ட் கமிஷன் இரண்டுமே நடப்பதாக பார்க்கிறோம். அந்த மாதிரி நடக்கக்கூடிய பொது அதிகாரிகள், பப்ளிக் சர்வன்ட்ஸ்னு சொல்றோம், அரசு ஊழியர்கள் சொல்றோம், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு கேட்கிறோம். அரசாங்கம் உடனடியாக இந்த காரணத்தை கண்டறிந்து இந்த உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்கிறோம். ரொம்ப முக்கியமாக தண்ணீர் இந்த நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருந்தால் அதை மீண்டும் மீட்டெடுப்பது, நிலத்தடி நீராக இருக்கட்டும், கிணற்று நீராக இருக்கட்டும், இதை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகளையும் அரசாங்கம் வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த அனைத்து கோரிக்கைகளுடன் Arappor Iyakkam இன்றைய தினம் நம்ம கால்நடைத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் முதல், பால்வளத்துறை திரு மனோ தங்கராஜ் முதல், அவங்களுடைய செக்ரட்டரி மங்கத் மங்கத்ராம் சர்மா அவருக்கு, அதற்கப்புறம் சுற்றுச்சூழல் சுப்ரியா சாகு அவர்கள் தினமும் விலங்கு பற்றி பல ட்வீட்டுகள் போடுறாங்க நிறைய இடங்கள்ல. அவர்களெல்லாம் இதன் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் மிக முக்கியமாக இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர்கள் இதனுடைய உண்மையை கண்டறிந்து அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஜெயந்தி அவர்கள், அப்புறம் டைரக்டரேட் ஆஃப் அனிமல் ஹஸ்பண்டரி கால்நடைத்துறையுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய அமிர்த ஜோதி ஐஏஎஸ் அவர்கள், கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் அவர்கள், அனைவருக்கும் Arappor Iyakkam இன்றைய தினம் புகார் அனுப்பிச்சிருக்கிறோம். அது மட்டுமின்றி அந்த பகுதியுடைய எம்பி எம்எல்ஏ ஜோதிமணி அவர்கள், மற்ற எம்எல்ஏக்கள், இவர்கள் அனைவரும் இதன் மீது தலையிட்டு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிவகையை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது Arappor இயக்கத்துடைய கோரிக்கை. மீண்டும் இது இது போன்ற ஒரு உயிரிழப்பு நடக்காமல் அரசாங்கம் பார்த்துக் கொள்வது மிக மிக அவசியமானது. நன்றி, வணக்கம்.